யம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே வாழ்க்கை எனும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறாய் அதில் ஜெயிப்பாயா மாட்டாயா என்பதுதானே காலம் முடிந்தது போதும் அப்பா போதும் என் கஷ்டங்களை தீர்த்து வையுங்கள் என்று நீ வேண்டிய வேண்டுதல் நிறைவேற போகிறது மற்றவர்கள் முன்னால் ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ வேண்டும் என அதனால் மனம் தளராத நம்பிக்கை அசராத பக்தி இவை இரண்டுமே எப்பொழுதும் உங்களுடைய பிரதான குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருங்கள் ஒருவன் காத்தாடியை விடுவான் என்றால் காத்தின் மீது உள்ள நம்பிக்கை அல்ல காற்றின் மீது உள்ள நம்பிக்கையும் நூலின் மீது உள்ள பொறுமையும் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகிறது அதே போன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கை மற்றும் பொறுமை மட்டுமே ஏறிவிடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் என்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான் அதே போலதான் நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும் அப்படி மிக கவனம்

இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகிறான் என்றால் அவன் நினைத்ததை நான் நடத்தி தருவேன் அவனுடைய லட்சியத்திற்காக நான் ஏழு கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தைரியத்தை வேண்டாம் என் வை உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி என் வை அதனால் பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதே சால சிறந்தது நதி போல நீ பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும் பாறைகள் வனங்கள் என்று நீ பல்லாயிரக்கணக்கான மைல்கள் கடக்க வேண்டியது இருக்கும் இவைகளை கடந்த பின் தான் சந்தோஷம் என்ற பெரிய சமுத்திரம் வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும் வெற்றி நிச்சயம் எல்லோருக்கும் எல்லாமும் அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது அரிது ஒருவருக்கு அவர் விரும்பி வேலை வாய்ப்பு தானாகவே தேடி வருகிறது இன்னொருவருக்கோ எல்லா திறமைகள் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவது இல்லை எனவே உனக்கு ஒன்று கிடைத்து விட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதீர்கள் உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதே எதிர்காலத்தில் நடக்க விரும்புவதை எல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாது இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய் அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மாறும் தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் ஆனால் ஆசைகள் ஓட்டை கூடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது இதுதான் வாழ்க்கை இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் எனவே கவலை கொள்ளாமல் நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு யார் உன்னை புறக்க இந்த எப்போதும் பிரபஞ்சம் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்துக் கொண்டுள்ளது சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து ஒளியை தர மறுக்க வேண்டாம் இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை உன் மீது எல்லையில் கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாய் இது உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பதுண்டு மனிதர்களை நீயும் புறக்கணிப்பிருக்கிறாய் எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வழியை தருவதில்லை இது மனிதனின் உயர்வு தாழ் மனப்பான்மையினால் விளைவது பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீ தாழ்வாக கருதுகிறாய் பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை கருதும்லியில் தருகிறது உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வழி இல்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது இவை அனைத்துமே உன் மனதின் கற்பனை நிலைப்பாடே அன்றி உண்மையில் உனக்கு தேவை சமநோக்கு பார்வை தியானம் செய் இயற்கையை நேசி வலிகள் மறையும் பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறைந்திருக்கிறாய் என்று இது எல்பி என என்ன வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை அதற்காக இயற்கை தம் குறைத்து கொள்வதில்லை அது இயல்பாய் இருக்கிறது அதுபோல் இயல்பாய் கடமையை மாறும். உன் மனம் மாறினால் ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டித்தான் வர வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் மேடைகள் அமைய சில மேடைகள் இருக்கத்தான் செய்யும் அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய் காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம் தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம் இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும் அதைதான் உனக்கு அறிவுரையாக நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை கொண்டு உன் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிட அந்த எண்ணங்களை அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய் நீ வாழும் காலத்தை உன்னதாய் ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறும் நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நீ எல்லா செல்வ மலங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை